மதில் சுவர் இல்லாவிட்டால் நிகழும் தவறு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மதில் சுவர் இல்லை அப்படின்னா அதோட தன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொன் போன்ற பூமியில் நம்ம வாங்கும் ஒவ்வொரு சதுர அடியும் வீணடிக்காமல் அனைத்து இடத்தையும் வீடாக கட்டிக்கொள்ள வேணுங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த கருத்து சரியானதே இல்லைங்க. ஒவ்வொரு வீட்டுக்குமே, அலுவலகத்துக்குமே, நிறுவனத்துக்குமே மதில் சுவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு வீட்டோட 4 பக்க சுவரும் தாய் சுவர் அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோல் மதில் சுவர் அப்படிங்கிறது தந்தை சுவருங்க. ஒரு குடும்பத்தில் தாய் எவ்வளவு முக்கியமோ அதே போல் தந்தையும் முக்கியம் இல்லைங்களா? தாய் மட்டும் வளர்க்கும் பிள்ளைக்கும் தாய் தந்தை இருவரும் சேர்ந்து வளர்க்கும் பிள்ளைக்கும் நிச்சயமாக வேறுபாடு இருக்கும். இதே போல மதில் சுவருடன் கட்டப்பட்ட வீட்டில் வசிப்பவர்களும் மதில் சுவர் இல்லாத வீட்டில் வசிப்பவர்களும் நிறைய நிறைய வேறுபாடுகள் இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் மதில் சுவர் கட்டியிருக்கீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் இதை சரியாக வாஸ்துப்படி செஞ்சுருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கலாங்க. மதில் சுவர் ஏன் அவசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாட்டுக்குமே எல்லை இருக்குது, எல்லை கோடு இருக்குது. ஒரு நாட்டை மற்றொரு நாட்டிலிருந்து பிரிக்குது. ஒரு நாட்டிற்கே எல்லை அவசியமாகும் போது ஒவ்வொரு வீட்டுக்கும் எல்லையாக மதில் சுவர் இருக்க வேண்டியது அத்தியாவசியம் ஆகுதுங்க. வெளிப்புற காரணிகளில் இருந்து ஒரு வீட்டை காப்பதில் முக்கிய பங்காற்றுது இந்த மதில் சுவர். அதோடு இல்லை, இந்த மதில் சுவர் பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து வீட்டிற்கு எடுத்து வரும் மிக முக்கியமான வேலையை செய்யுது. உடல் மேலே படர்ந்துள்ள தோல் நம்ம வெளியிலிருந்தும் குளிரிருந்தும் எவ்வாறு பாதுகாக்குது, அதே போல் ஒரு வீட்டையும் மதில் சுவர் தீய சூழ்நிலைகளில் இருந்து காப்பாற்றுவதில் ரொம்ப பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. சரி, இந்த மதில் சுவர் இல்லைன்னா என்ன தாங்க நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்ச ஆற்றல் வீட்டில் நுழைவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடுங்க. எந்த ஒரு நல்ல விஷயமுமே நடக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதம் ஆகும். என்னடா அது, காசு பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் நடக்க மாட்டேங்குதே, தடுங்கலாயிட்டே இருக்கே அப்படின்றவங்க இந்த மதில் சுவர பிரச்சனையை செக் பண்ணி பாருங்கள். தடைகளும் போராட்டங்களும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. மன நிம்மதியின்மையும் ஆரோக்கிய குறைபாடும் ஏற்படும். அதே மாதிரி தொழில் முன்னேற்றமின்மை, பண வரவின்மையும் ஏற்படும். எதிர்பாராத இழப்புகளை அவ்வீடுகள் வசிக்கும் மக்கள் சந்திக்க நேரிடும். அதனால தான் மதில் சுவர் ஒரு வீட்டுக்கு பாதுகாப்பை மட்டுமல்லாமல் மகிழ்ச்சியை வழங்குவதிலும் முக்கிய பங்கு ஆற்றுது அப்படிங்கிறதும், பிரம்மாண்டமான வெற்றி பெற மதில் சுவர் அத்தியாவசியமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒருவேளை நீங்கள் இன்னும் மதில் சுவர் வந்து எழுப்பாமல் இருக்கீங்கன்னா, சரியான ஒரு vasthu நிபுணரை வச்சு சரியான இடத்துல மதில் சுவரை வந்து எழுப்புறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.